அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி கிடைக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைய போகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மிகவும் வலுவாக இந்த வேளையில் முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வலம் வருகிறார். நவ கிரகங்களிலே முழு கிரகம் என்றும் முழு சுபகிரகம் என்றும் தோஷமற்றவர் என்றும் அழைக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதில் இருப்பது உச்சபட்ச நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவற்றை சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை எந்தவிதமான சிரமமும் இன்றி செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய பல நல்ல காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் முழு சுபகிரகமான குருவின் சுப பார்வை கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு மூன்று ஐந்து ஆகிய இடங்களையும் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்தில் அதீத பலத்துடன் குரு பகவான் வலம் வருவதால் இந்த தருணத்தில் தடை தாமதம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்க முடியும். நீண்ட நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பல காரியங்களை விலக்கி முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இந்த நிகழ்வு நடக்காதா என்று ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குரு பகவானின் அமைப்பால் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அந்த நிகழ்வால் பல மடங்கு மகிழ்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். குறிப்பாக இன்னும் சில வாரங்களில் மிக வலுவாக கர்மத்தில் அமரப்போகிறார். எனவே அதற்கு முன்னதாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குரிய அற்புதமான வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுப்பார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகம் என்று அழைக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்தவரைக்கும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி ஏழில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி மிக வலுவாக வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பால் நிறைவான நன்மை உண்டு. இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த வேளையில் இல்லை. எனவே உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல், தொழில் ரீதியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமும் சிக்கலும் தடையும் இன்றி உங்களை வந்து சேருகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாக நிறைவாக நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை சனி பகவான் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் முழுமையாக இந்த வேளையில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சிக்கல் என்று இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இந்த தருணத்தில் விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பகவானின் அமைப்பால் தொழில்துறை அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை எளிதில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறார். அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் ராகு நுழைவது இந்த வேளையில் பல்வேறு வகையான யோக வாய்ப்புகள் எவ்விதமான தடையும் சிரமமும் சிக்கலும் இன்றி எளிதில் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேதுவும் ஜென்மத்தை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய வகையில் விரயஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. பனிரெண்டாம் இடத்தில் நுழைவதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாகவே கைகூடும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை தவிர்த்து சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கடி, சிரமம், சிக்கல் என அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது.
நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஜென்ம ராசியை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக பெறக்கூடிய வாய்ப்பை கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடக்காதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல்வேறு வகையில லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். சூரியன் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஆனால் உடல் நலத்திலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் வித்யா கரகரான புதன் ஏழில் இருப்பதால் எவ்விதமான சிரமமும் இன்றி பல பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என பல இடங்களை வலு சேர்க்க போகிறார். சந்திரனின் மாறுதல் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு எளிதில் பல காரிய வெற்றியை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்கள் சாதகமாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் மட்டும் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்தியுடன் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் எளிதில் கைகூடும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல சிரமங்கள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான தருணமாகவும் உறுதியாக கன்னிராசிக்காரர்களால் மாற்றிக்கொள்ள முடியும்.